ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் பாலு தோழர் அவர்களே, பேசுவதற்காக வருகை தந்துள்ள சிஐடி சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய ஏ ஸ்ரீதர் அவர்களே, பேச உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய எல்.
அந்த சீரழிக்க முன்வந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தையும் இன்றைக்கு 2026ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற மறியல் மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டும். அரசு போக்குவரத்துடைய எஸ்பிஎல் தமிழ் சங்கத்தினுடைய தோழர் கணேசன் அவர்கள் பேசுவார்கள்.
அன்பார்ந்த தொழிலாளர்களே, விவசாய பெருமக்களே, பொதுமக்களே, அறிவித்ததை முன்னிட்டு நமது தொழிற்சங்க ஒன்றிய மோடி அரசின் நிலைப்பாட்டை
அத்தனையும் வஞ்சிக்கின்ற மோடி அரசாங்கத்தை பற்றி நடக்க இருக்கின்ற நாடு.
பிப்ரவரி 12ஆம் தேதி நடைபெற உள்ள பிரச்சாரத்திற்கு வருகை தந்து பல்வேறு விஷயங்களை பேச வந்திருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர் தோழர்களே, இந்த ஆலங்குடி பகுதியானது முடிவு கட்டுவதற்காகவும் பிப்ரவரி 12ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்த மறியல் போருக்கு அனைவரும் எம்ஜிஆரையும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களையும் அவர்களுக்கு விசுவாசம் என்று சவாலிட்டு காமித்தார். அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினை பதாகை முன்னிறுத்தி பிஜேபி தான் ஆட்சி. பிஜேபி ஆட்சிக்கு வந்தா சிறுபான்மை வந்த மண்ணில் மோடி அரசானதை கால் மதிக்க முடியவில்லையோ அந்த பெரியார் இந்த அனைத்தும் தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவு மாணவர்கள் படிச்சு வேலை இல்லாம தெரியலாம். ஒட்டுமொத்தமாக வீட்டுக்கு அனுப்பதற்காக பிப்ரவரி 12ஆம் தேதி நடைபெறவுள்ள வேலை நிறுத்தத்திற்கு அனைத்து வியாபாரிகளும் நண்பர்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என கேட்டு தந்த வாய்ப்பு.
என்ன வேலை, விவசாய தொழிலாளர்கள் எப்படி கலந்து கொள்வது என்பதை பற்றியெல்லாம் நாம் முடிவு செய்து பணியாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அதை போல அங்கன்வாடி.
பேரன்பிற்கும்.
12/2/26 நடைபெற இருக்கிற தொழிற்சங்க பந்தை கோரிக்கைகளை விளக்கும் விதமாக நம்முடைய அரசமரம் பேருந்து நிறுத்தத்திலிருந்து துண்டு பிரசுரங்களை அருகில் இருக்கின்றவர்களிடம் கொடுத்து இந்த பிரச்சார இயக்கமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிறு குறு தொழிலாளர்களும் வர்த்தக நண்பர்களும் விவசாய தோழர்களும் விவசாய தொழிலாளர்களும் அனைவரும் கலந்து கொண்டு இந்த வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு தர வேண்டுமாய் கேட்டு அதனுடைய கோரிக்கைகளை விளக்கும் விதமாக பேரணி வந்து கொண்டிருக்கிறது. இந்த பேரணிக்கு தொழிற்சங்க தலைவர்களும் சிறு குறு விவசாயிகளும் விவசாய தோழர்களும் அனைவரும் பேரணியாக வருகை தந்து அதை விளக்கி பேச இருக்கிறார்கள்.
பிப்ரவரி 12ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற தேசம் தழுவிய அளவிலான பொது வேலை நிறுத்தத்தை விலக்கி பிரச்சார இயக்கம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. ஆலங்குடி கடைவீதியிலே நம்முடைய காமராஜர் சிலை அருகிலிருந்து தொடங்கிய இந்த நடைபயண பிரச்சார இயக்கத்தின் சார்பாக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு, ஐக்கிய
மொழியின் பெயரால் அடித்துக் கொள்ள வைக்கிற வேலையை செய்வார்கள். அதற்கு இந்த பகுதி மக்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். 12ஆம் தேதி நடைபெறுகிற
மாவட்ட தலைவர்.
தேசம் தழுவிய பொது வேலை நிறுத்தத்திற்கு தலைமையேற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய அன்புக்குரிய தோழர்.
திருவரங்குளம் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் அருமை தோழர், இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய மாவட்ட தலைவர்களில் ஒருவருமான அருமை தோழர் மு. மாதவன் அவர்களே, இந்த பிரச்சாரத்திலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய ஐயத்தில் என்னோடு பங்கு பெற்றிருக்கிற மாவட்ட தலைவர் அருமை தோழர் சிவராஜ் அவர்களே, இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய மாவட்ட பொருளாளர், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற தரணி முத்துக்குமார் என்று வருகிற போது இரண்டு விதமான விவாதம் பொதுவாக சமூக தளத்தில் இருக்கும். இந்த நிறுத்தத்தில் கூட ரெண்டு விதமான விவாதத்தை இந்திய நாடு முழுவதும் இப்போது நரேந்திர மோடியும் முன்வைத்திருக்கிறார், நாங்களும் முன்வைத்திருக்கிறோம். இந்த தொழிலாளர்கள் தொகுப்புகளாக குறைத்திருப்பது இந்த நாட்டில் இருக்கிற தொழிலாளர்களை நவீனமயமாக்கப் போகிறேன் என்று நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு தெரிவித்திருக்கிறார். நாட்டில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு அவர் அப்படித்தான் தெரிவித்திருக்கிறார். இதை நான் மேம்படுத்தப் போகிறேன், தொழிலாளர்களின் வருவாயை நான் பெருக்கப் போகிறேன், தொழிலாளர்களின் வாழ்க்கையை நான் பாதுகாக்கப் போகிறேன், எனவே இந்த சட்ட தொகுப்புகளை நான் குறைத்திருக்கிறேன் என்று நாட்டு மக்களுக்கு நரேந்திர மோடியும் நரேந்திர மோடி அரசும் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
நரேந்திர மோடி இப்போது நாட்டிலே பெற்ற அடையாளத்தை அவர் இப்போது பெற்றிருக்கிறார். நாணயமற்றவர் என்கிற அடையாளத்தை பெற்றிருக்கிறார். நரேந்திர மோடி என்று சொன்னால் அவர் ஒரு திருட்டு கும்பலுக்கு ஆதரவானவர் என்கிற அடையாளத்தை பெற்றிருக்கிறார். எனவே இது போன்ற ஒரு 5 விதமான அடையாளம் நரேந்திர மோடிக்கும் படித்து முடித்திருக்கிற இளைஞர்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிற மூத்த அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் சொல்லுகிறோம், நரேந்திர மோடி புதிதாக கொண்டு வந்திருக்கிற சட்டம் சொல்லுகிறது, இனிமேல் இந்தியாவில் நிரந்தரமான தொழிலாளி இருக்கவே மாட்டார்கள் என்று நரேந்திர மோடி அரசாங்கம் இப்போது தொழிலாளர் சட்டங்களில் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். நிரந்தரமான தொழிலாளர் இல்லை என்றால் என்ன ஆபத்து? ஒருவரை எப்போது வேண்டுமானாலும் ஒரு கம்பெனியில், ஒரு அரசாங்கத்தில் ஒரு படித்து முடித்தவரை எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் வேலைக்கு எடுப்பார்கள், அவர்களை எப்போது வேண்டுமானாலும் நீக்கிவிடலாம் என்கிற சட்டத்தை இப்போது புதிய சட்டத்தில் கொண்டு வந்திருக்கிறார்கள். பழைய நடைமுறை என்ன? ஒரு மனிதன் 244 நாட்களோ அல்லது ஒரு வருடத்திற்கு மேலோ ஒரு தனியார் கம்பெனியிலோ அரசாங்க கம்பெனியிலோ நம்ம வீட்டு பிள்ளைங்க படிச்சா அவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்கிற சட்டம் இந்தியாவில் இருக்கிறது. அப்படி இருந்தால் கூட பல இண்டஸ்ட்ரியில் அவர்கள் அமலாக்குவதில்லை. அதை அமலாக்குவதற்கு தொழிற்சங்கங்கள் போராடி கொண்டே இருக்கிறது. அப்படி போராடிதான் இவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நரேந்திர மோடி கொண்டு வந்திருக்கிற சட்டம் இனிமே ஒருவரை எப்போது வேண்டுமானாலும் வேலைக்கு எடுக்கலாம், எப்போது வேண்டுமானாலும் நீக்கலாம் என்று சொன்னால் அந்த தொழிற்சாலையில் ஒரு தொழிலாளிக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பு, வேலை பாதுகாப்பு, ஒரு தனி மனித பாதுகாப்பை நரேந்திர மோடி நாட்டில் இருக்கிற தொழிலாளிகள் வயிற்றில் அடித்திருக்கிறார். அந்த வாழ்வாதாரத்தில் அடித்திருக்கிற போதுதான் தொழிற்சங்கம் அதை எதிர்த்து வலுவாக போராட வேண்டியிருக்கிறது. இரண்டாவது, தொழிற்சாலைகளுக்கான சட்டத்தை திருத்திருக்கிறார். தொழிற்சாலைகள் சட்டம் என்றால் என்ன? ஏற்கனவே 100 பேருக்கு மேலே இருக்கிற ஒரு தொழிற்சாலை, ஒரு 100 பேருக்கு மேலே பார்க்கிற தொழிற்சாலையில் ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும். அந்த சட்டம் லேபர் டிபார்ட்மெண்டின் ஒப்புதலோடு அது உருவாக்கப்பட வேண்டும். அந்த சட்டத்தில் அங்கே வேலை பார்க்கிற தொழிலாளிக்கு குறைந்தபட்ச ஊதியம் கொடுக்க வேண்டும். அந்த சட்டத்தில் அங்கே வேலை பார்க்கிற தொழிலாளிக்கு PF பிடித்தம் செய்யப்பட வேண்டும். அந்த சட்டத்தில் அங்கே வேலை பார்க்கிற தொழிலாளிக்கு ESI பிடித்தம் செய்யப்பட வேண்டும். அந்த சட்டத்தில் அங்கே வேலை பார்க்கிற தொழிலாளிக்கு போனஸ் கொடுக்க வேண்டும். அந்த சட்டத்தில் அங்கே வேலை பார்க்கிற தொழிலாளிக்கு அங்கே வேலை பார்க்கிற தளத்தில் சேஃப்டி வாழ்வு என்று சொல்லுகிற வேலை தளத்தில் பாதுகாப்பை கொடுக்க வேண்டும். அந்த சட்டத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். அந்த சட்டத்தில் அங்கே தொழிலாளர்களை பாதுகாக்கிற பல ஏற்பாட்டை இண்டஸ்ட்ரியல் ஆக்டில் 100 பேருக்கு மேலே வேலை பார்க்கிற அந்த தொழிற்சாலைகள் இருக்க வேண்டும் என்கிற சட்டம் இந்தியாவில் அமலிலே இருந்தது. ஆனா நரேந்திர மோடி இப்போது என்ன சொல்கிறார்?
300 பேருக்கு மேல இருந்தாதான் ஒரு தொழிற்சாலையில் இன்றைக்கு இருக்கிற தொழிற்சங்க சட்டங்கள் பொருந்தும் என்று 300 பேருக்கு மேலே இருந்தால்தான் பொருந்தும் என்று சொல்லுகிறார். நான் இங்க இருக்கிற பெரியவர்களை பார்த்து, இருக்கிற நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், இந்தியாவில் இருக்கிற தொழிற்சாலைகளில் ஏறத்தாழ 85% 300 பேருக்கு கீழே இருக்கிறது என்று சொன்னால், இந்தியாவிலே வேலை பார்க்கிற 90 கோடி பேர், 100 கோடி பேர் வேலை தளத்தில் அடிபட்டாலும், கை போனாலும், கால் போனாலும், தலை போனாலும், அங்கே அடித்தாலும் உழைத்தாலும் கேள்வி கேட்பதற்கு நாதி இல்லை என்கிற ஒரு மோசடி சட்டத்தை நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிற போதுதான் இந்தியாவில் இருக்கிற தொழிலாளர்கள் வெகுண்டெழுந்து பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி உழைப்பவனின் உரிமை குரலாய் உழைப்பவனை பாதுகாப்பதற்காக நாடு முழுவதும் இந்த மகத்தான போராட்டம் இந்தியாவிலே நடைபெற இருக்கிறது. என்ன சொல்லுகிறார்கள்? நரேந்திர மோடி அரசாங்கம் என்ன சொல்லுகிறது? போனஸ் இனிமே அறவே இல்லைன்றாங்க. அல்லது அவுட் சோர்சிங் ஒர்க். என்ன அவுட் சோர்சிங்? ஒரு மனிதன் எல்லாமே கான்ட்ராக்ட், எல்லாமே கான்ட்ராக்ட், எல்லாமே கான்ட்ராக்ட். இனி நிரந்தரம் என்கிற பேச்சுக்கே இடமல்ல, அல்லது அரசாங்க தொழிலாளி என்கிற பேச்சுக்கே இடமல்ல. அப்ப இந்தியாவில் யாருக்கும் மனிதனுக்கு தேவைப்படுகிற ஒரு குறைந்தபட்ச ஊதியம், குறைந்தபட்ச ஊதியத்தை நரேந்திர மோடி வரையறுத்திருக்கிறார். இப்போது என்ன? ஏழாவது செவன்த் பே கமிஷன், இந்தியாவில் ஏழாவது ஊதிய குழு ஒரு மனிதனுக்கு 18,000 வழங்க வேண்டும் என்று ஏழாவது ஊதிய குழு வரையறுத்தது. கடந்த 10 ஆண்டுகளில் 18,000 ரூபாயை தனியார் கம்பெனியிலே முழுமையாக கொடுத்திருக்கிறார்களா? அல்லது அரசாங்கத்தில் வேலை பார்க்கிற அங்கன்வாடி தோழர்களுக்கு, மக்களை தேடி மருத்துவ ஊழியர்களுக்கு, டெங்கு ஒழிப்பாளர்களுக்கு, உள்ளாட்சி ஒழிப்பாளர்களுக்கு, அல்லது இந்தியாவில் வேலை பார்க்கிற இதர தொழிலாளர்களுக்கு செவன்த் பே கமிஷன் சொன்னதை போல 18,000 சம்பளத்தை அரசு கொடுத்திருக்கிறதா? அல்லது ஊதிய குழுவில் சொன்னால் கூட தனியார் கம்பெனிகளில், அரசாங்க கம்பெனிகளில் அரசாங்கம் சொல்லுகிற ஊதியத்தை கொடுக்க மாட்டார்கள் என்கிற நிலை இந்தியாவில் இன்றைக்கும் இருக்கிற போது, இன்றைக்கு அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? குறைந்தபட்ச ஊதியத்தை மாநில அரசுகள் விரும்பினால் கொடுக்கலாம், விரும்பவில்லை என்றால் கொடுக்க வேண்டாம். குறைந்தபட்ச ஊதியத்தை தனியார் கம்பெனிகள் விரும்பினால் கொடுக்கலாம், விரும்பவில்லை என்றால் கொடுக்க வேண்டியதில்லை என்று மாநில அரசுகளின் பக்கம் தள்ளினால், ஏற்கனவே நடைமுறையில் அமலாக்கப்படாத பல சட்டங்கள் அவரவர் விருப்பத்திற்கு கொண்டு போய் நிறுத்தினால், நான் என்ன கேட்கிறேன்? ஆலங்குடியில் இருக்கிற காவல்துறை இயங்குகிறது, ஆலங்குடியில் இருக்கிற வட்டாட்சியர் இயங்குகிறார், புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர்கள் விளங்குகிறார்கள். நாங்கள் கடையை திறந்து வைத்திருக்கிறோம், நீங்கள் திருட விரும்பாதவர்கள் திருடாமல் செல்லலாம் என்கிற ஒரு நிலை இருந்தால் ஆலங்குடியிலே பெட்டிக்கடை வைக்க முடியுமா? ஆலங்குடியிலே பழக்கடை வைக்க முடியுமா? ஆலங்குடியிலே ஜவுளிக்கடை வைக்க முடியுமா? ஆலங்குடியிலே மனிதன் நிம்மதியாக வாழ முடியுமா? ஒரு 4 பெண்கள் தெருவிலே போவார்கள், யார் வேண்டுமானாலும் நீங்கள் விரும்பினால் தூக்கி செல்லலாம் என்கிற நிலை இருந்தால் பெண்கள் அங்கே நிம்மதியாக வாழ முடியுமா?
எனவே குறைந்தபட்ச ஊதியத்தை கேலிக்கூத்தாக நரேந்திர மோடி அங்கே மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டுகளை விட்டு விடுகிறார் என்று சொன்னால், இந்த நாட்டில் இருக்கிற தொழிலாளர்களை பாதுகாக்கிற பொறுப்பில் இருந்த நரேந்திர மோடி நழுவிக் கொண்டிருக்கிறார், அவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று பொருள்படுகிறது. இப்போது அவர் என்ன சொல்லுகிறார்? இங்க இருக்கிற பெரியவர்கள் படித்திருப்பீர்கள், இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் நன்கறிவீர்கள். இடையில சத்தம் இல்லாம இந்த 14 ஆண்டுகள்ல ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். என்ன தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு 178 ரூபாய் வருமானம் இருந்தால் போதும், மாதத்தில் 6000 ரூபாய் ஒரு மனிதனுக்கு வருமானம் இருந்தால் அவன் நல்ல வாழ்க்கையை, நல்ல மேம்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதாக பொருள் என்று ஒரு மனிதனுக்கு 178 ரூபாய் இருந்தால் போதும் என்று நரேந்திர மோடி அந்த சரத்துகளிலே சொல்லியிருக்கிறார். நான் இங்க பாக்குறேன், கேட்கறீங்களே, நான் போலீஸ்காரர் இருக்கிறாரு, கடை வச்சிருக்கவங்க இருக்கீங்களே, எல்லாரும் இருக்கிறீங்களே, ஒரு அம்மாவை காப்பாத்த, புள்ளைய காப்பாத்த, பேர புள்ளைய காப்பாத்த, தன்னை காப்பாத்திக்க மாதத்தில் 6000 போதுமா? மாதத்தில் 6000 இருந்தால் போதுமா? எனவே இவர்கள் 6000 இருந்தால் நல்ல வாழ்க்கை என்று சொல்லுகிற ஒரு மிருகத்தனமான ஆட்சி முறையை நரேந்திர மோடி இந்தியாவிலே செய்து கொண்டிருக்கிறார். நாங்கள் அன்போடு சொல்ல விரும்புகிறோம், இந்தியாவில் படித்து முடித்து வேலைகள் இல்லாமல் ஆட்டோ ஓட்டுகிற தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், அல்லது வீதி கூட்டுகிற தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், அல்லது சாலை போக்குவரத்தை ஓட்டுகிற தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், அல்லது கூலி வேலை பார்க்கிற தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், அல்லது இந்த நாட்டிலே பிறந்து வாழ்வதற்கு வழி இல்லாமல் ஏதோ ஒரு வேலையை பார்த்து பிழைக்கிற தொழிலாளர்கள் இந்தியாவில் ஏறத்தாழ 90 கோடி பேர் இருக்கிறார்களே. அந்த முறைசாரா தொழிலாளர்களை பற்றி, அந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களை பற்றி, கட்டுமான தொழிலாளியை பற்றி, இதர தொழிலாளர்களை பற்றி, இந்த நாட்டில் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவேன் என்று சொல்லுகிற நரேந்திர மோடி இந்த நாட்டில் இருக்கிற முறைசாரா தொழிலாளிக்கு என்னவென்றே அந்த சரத்துகளில் சொல்லவில்லை. அவர்கள் எப்படி பிழைப்பார்கள் என்பதை சொல்லவில்லை, அவர்கள் எப்படி வாழ்வார்கள் என்பதை சொல்லவில்லை, அவர்களின் பிள்ளை எப்படி வேலைக்கு படிப்பார் என்பதை பற்றி சொல்லவில்லை. இந்த நாட்டில் இருக்கிற முறைசாரா தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை பற்றி கவலைப்படவில்லை. மேலும் இப்போது ஒரு சரத்தை, அந்த கட்டுமான நலவாரியத்தை சீரழிக்கிற, அமைப்பு சாரா நலவாரியத்தை சீரழிக்கிற தமிழ்நாடு போன்றிருக்கிற பல மாநிலங்களில் அந்த மாநிலத்தினுடைய முயற்சியில், அந்த மாநிலத்தினுடைய தன்னம்பிக்கையில், அந்த மாநிலத்தினுடைய வரிப்பணத்தில் கட்டுமான நலவாரியம் இயங்குகிறது. தமிழ்நாட்டில் கூட ஒரு மனிதன் வீடு கட்டினால், அல்லது ஒரு மனிதன் பில்டிங் கட்டினால், அல்லது ஒரு மனிதன் பள்ளிக்கூடம் கட்டினால், அல்லது ஒரு மனிதன் பாலம் கட்டினால் கட்டுமான நலவாரியத்திற்கு அந்த கொத்தனாருக்கும் சித்தாளுக்கும் சேர வேண்டிய ஒரு வரிப்பணம் போக வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனா நரேந்திர மோடி இப்போது ஒரு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு? 50 லட்சம் ரூபாய்க்கு மேல வீடு கட்டினா தான் அந்த வாரியத்துக்கு பணம் கட்டணும்னு சொல்லியிருக்கிறார்னா அதுக்கு பொருள் என்ன?
கட்டுமான நலவாரியத்தில் வேலை பார்த்தா விபத்திலே இறந்து போனா 8 லட்சம் பணம் கொடுக்குறாங்க, மத்திய கவர்மெண்டா கொடுக்குது. ஒரு கட்டுமான தொழிலாளி இறந்து போயிட்டா 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறானே, வாரியம் தானே கொடுக்குது, மத்திய கவர்மெண்டா கொடுக்குது. ஒரு கட்டுமான தொழிலாளிக்கு 1200 ரூபாய் பென்ஷன் தர்றானே, வாரியம் தானே கொடுக்குது, நரேந்திர மோடியா கொடுக்குறாரு. எனவே இப்படி போன்ற சலுகைகளை சீரழிப்பதற்கு கூட, இப்படி போன்ற சலுகைகளை தடுத்து நிறுத்துவதற்கு கூட அந்த வாரியத்தை சீரழிப்பதற்காக அந்த வரி கட்டுவதனுடைய தொகையை 50 லட்சத்துக்கு மேல் நீங்கள் கட்டினால்தான் அது சாத்தியம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இந்தியாவில் அது மட்டுமா, இங்கே நண்பர்கள் பேசுகிற போது சொன்னார்களே, அவர் ஒரு மிகப்பெரிய பொய்யர் என்கிற அடையாளம் வந்திருக்கிறதே. இங்கே எல்லோரும் தெளிவாக சொன்னார்கள். படித்து முடித்த பாரதிய ஜனதா கட்சி அல்லது